வணக்கம் மக்களே, நாம இந்த வீடியோவில் பார்க்குற saree ஒரு அழகான Khadi cotton saree தான். அது என்ன saree, எப்படி இருக்குது, அதில் என்ன டிசைன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த saree வந்து Khadi cotton saree, அதாவது காதியும் காட்டனும் மிக்ஸ் ஆன ஒரு saree. இதில் சூப்பர் சூப்பரான பேஸ்டல் கலர் இருக்குது. கலர் ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த சாரியில் கொடுத்துருக்கிறது எம்ப்ராய்டரி ஒர்க்கு. இந்த எம்ப்ராய்டரி ஒர்க்கு எப்படி கொடுத்துருக்காங்கன்னா வார்லை டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த சாரியோட ஃபுல் வியூ. ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் நிறைய வைப்ரண்டான கலர், சூப்பர் சூப்பரான கலர் இருக்குது. இந்த சாரியில் வந்து டேசல் கொடுத்துருக்காங்க, முந்தியில் வந்து டேசல் கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய கலர் இருக்குது. அதே மாதிரி டிசைன் ஒன்று தான், வேறு வேறு டிசைன் மாறாது, ஒரே டிசைனில் தான் வேறு வேறு கலரில் கிடைக்கும். இந்த saree ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். நீங்கள் கட்டிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த saree with ப்ளவுஸோடு தான் வருது. சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர், ப்ளவுஸ் வந்து 80 சென்டிமீட்டர்லேருந்து 1 மீட்டருக்குள்ளே இருக்கும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது எந்த saree பிடிச்சாலும் அது அவைலபிளாக தான் இருக்கும். இந்த saree உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு 1 வீக் கிட்ட ஆகும். அதனால் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. 1 வீக் வெயிட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு இருந்தீங்கன்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதில் கலர் தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலராக ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பிஸ்தா க்ரீன் பார்த்தீங்கன்னா லைட் பிஸ்தா க்ரீன், இது அப்படியே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இது லைட் கலர், இந்த டார்க் ஷேடில் உள்ளவங்க கட்டினாலும் நல்லாயிருக்கும், ரொம்ப லைட்டாக இருக்கவங்க கட்டினாலும் நல்லாயிருக்கும், எல்லோரும் கட்டினாலும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, இல்லை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் புதுசாக தான் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சிட்டிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு பிடிச்ச சாரீ நீங்கள் உடனுக்கு உடனே ஆர்டர் போட்டுக்கலாம். இதில் எத்தனை கலர் இருக்கோ அத்தனை கலரும் நாம் இங்கே டிஸ்பிளே பண்ணிட்டோம். இதில் உங்களுக்கு பிடிச்ச சாரீ நீங்கள் பிக்கப் பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நான் டிஸ்பிளேல என்ன நம்பர் கொடுத்துருக்கேனோ அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். இதே மாதிரி சாரியை பற்றின நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மக்கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சாரியை நம்மக்கிட்ட ஆர்டர் போடுவோம். இல்லை வேறு எங்கேயும் கம்மியாக இருக்குதுன்னா அங்கேயே நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட சிஓடி அவைலபிள் கிடையாது, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஒவ்வொரு கலருமே ரொம்பவே க்யூட்டாக இருக்கும், ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகாக இருக்கும். அது கான்ட்ராஸ்ட் கலரில் டர்ஸ்ன்னு கொடுத்துருக்கிறது இன்னுமே அந்த சாரீக்கு ஹைலைட்டு. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.